திருப்பத்தூரில் மத்திய அரசு கொண்டு வந்துள்ள 3 குற்றவியல் சட்டங்களை திரும்ப பெற வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மத்தியில் பாஜக அரசு தற்பொழுது புதியதாக 3 குற்றவியல் சட்டங்களை கொண்டு வந்துள்ளது. இதனை மத்திய அரசு திரும்ப பெற வேண்டும் என வலியுறுத்தி திருப்பத்தூர் நகராட்சி பாரத ஸ்டேட் வங்கி எதிரில் அனைத்து தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்பில் LPF சங்க அமைப்பாளர் தேவராஜ், CITU Kesavan மற்றும் வேணுகோபால், சங்க தலைவர் தேவராஜ், தண்டபாணி சண்முகம் ஆகியோர் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் 3 குற்றவியல் சட்டங்களை உடனடியாக திரும்ப பெற வலியுறுத்தி கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டது. கடுமையான 3 குற்றவியல் சட்டங்களை உடனே திரும்ப பெற வேண்டும், தொழிலாளர் விரோத சட்ட தொகுப்புகள் 4ஐயும் திரும்ப பெற வேண்டும், ஒன்றிய அரசின் நிதி அமைச்சருக்கு தொழிற்சங்கங்கள் முன்வைத்த கோரிக்கைகள் அனைத்தையும் நிதி அறிக்கையில் சேர்க்க வேண்டும், விவசாயிகளின் விளைபொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை கொடுக்க வேண்டும் மற்றும் விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த கோரி என இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் அனைத்து தொழிற்சங்க நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் என 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
News One தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.